பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், I P L match நடக்கு, சென்னைக்கும் ஆர்சிபிக்கும். பாருங்க, ஃபீல்டிங்ஸை பார்த்துக்கிடுங்க, இங்கெல்லாம் இருக்காங்க. பந்து எவ்வளோ தூரம் அடிச்சார் பாருங்க, அவுட்டு. நான் பாருங்க, சொன்னதுக்காண்டி எவ்வளோ தூரம் அடிச்சார் பாருங்க. இந்த இவர் தான் அடிச்சிருக்காரு பாருங்க, இங்க வராருல. அடுத்த ஓவர் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா ஒய்டு. வாவ், ஃபீல்டிங்லாம் ரெடியாக நிற்காங்க. வா, மிஸ் பண்ணிட்டானே. சிங்கிளா அண்ணா அண்ணா க்ளோஸு. அடப்பாவி, மிஸ் ஆகிட்டேன். வெல் த்ரோ அடிச்சாரு. சிக்ஸ் பேட்டு. ஏய், துள்ளி பிடிக்கார பரவாயில்லையா. ஏய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து தொடர்ந்து ரெண்டு. Wow, super power. ஆடுகளத்தை கலக்கி கொண்டிருக்கிறார் சக்திவேல். பாருங்க ப்ரோ, வளைச்சு வளைச்சு அடிக்கார அண்ணா. நாட்டுறேன்னு கேட்சா இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் ஓவரா. லாஸ்ட் ஓவர் போடுறதுக்கு நம்ம பவுலர் விராட் அஸ்வின் வராரு. அவர் மேக்ஸிமம் விக்கெட் எடுத்துருவாரு, பார்ப்போம். அங்கே நிற்கிறது பேட்ஸ்மேன் வந்து வாகை கிங்ஸு காத்திருக்காரு, ஆனால் மிஸ் ஆகுது கொஞ்சம். Wow, single. என்ன வேண்டாங்கார அங்கிட்டு இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்காரு. மிஸ் ஆகிட்டே இருக்க. ஏ அடிங்க, சிங்கிளாக தட்டாரு. வா, நாட்டுறேன்னு சொன்னேக்காண்டி நாட்டுறேன்னு கொண்டு அடிச்சாரு. வா, முடிஞ்சுதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் பால். வா, அதையும் விட்டார். மேட்ச் முடிஞ்சுது. நம்ம அடுத்த ரவுண்டு தான். பாருங்க, அடுத்த மேட்ச் ஆரம்பம். First ball, first over. Single தட்டிருக்காரு. என்ன மிஸ் ஆகிட்டு நினைக்கிறேன். மிஸ் ஆகிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. What rocket Sachin Santhosh அடிச்சார பர. இந்த சிவானை பிடிக்க வராங்க. அண்ணா மிஸ் ஆகிட்டு போ. அடுத்த பால் போட வரார். ஃபோரா சிக்ஸான்னு தெரில. அண்ணா ஸ்டொக்கு வச்சிட்டாரு, மிஸ் ஆகிட்டு நினைக்கிறேன். பா, ஒய்டு.
ஓ கட்டு போடுதாரா, கட் ஆகுதே. வாவ் கேப் ஷாட்டு சுரேஷான ஃபீல்டிங் வருதாரா. அடுத்து அடிக்காரு, ஸ்டெப் வச்சிருக்காரு.
எல்லாம் அடிச்சிருக்கலாம்ல.
ஒரு ஃபாஸ்ட் பவுலரு சிவாண்ணா வராரு. இப்போ விக்கெட் எடுத்துக்கிட்டே இருப்பாரு.
ஆ, ஒரு ஓவர் முடிவில் ஏழுக்கு பூஜ்ஜியம்.
பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
நாட்டு
பார்த்தீங்களா, பவுலிங் நல்லா போடுவார்.
இவங்க எல்லாருமே ஒரிஜினலி கிரவுண்டில் விளையாடுற பிளேயர்ஸ் தான்.
ஆமாம்
வைக்காட்னால செட் ஆகுது.
ஆமாம், பார்த்தீங்களா இந்த அண்ணன் ஓவரில் யாருமே இது வரைக்கும் ஃபோர் சிக்ஸ் அடிச்சதே இல்லை. மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு தான் போவோம்.
வெட்டுக்குடாவ போயிட்டு வெளியே அடிச்சாரு சிக்ஸு.
சொல்லி வாய போடல, ஃபஸ்ட்டு அடிச்சிட்டாரு. மிஸ் ஆகிட்டு நினைக்கிறேன். இந்த வயக்காடுங்க போய் அவருக்கு வந்து கரெக்டாக போட முடியல. கிரவுண்டுனா சூப்பராக போட்டிருப்பாரு நேரத்துக்கு. ஸ்பின்னு போடுதாரு. அதான்
Shot
அதான் ஃபோர் சிக்ஸ்னு அடிக்காரு. ஏ சிவானா என்னாச்சு? கிரவுண்டில் போடுறதே போட முடியல
back to back sixes.
பையா. இவர் வந்து கரெக்டாக நம்ம கிரவுண்டில் கரெக்டாக போட்டுவார்.
Six தான்
இங்கே வந்து வயக்காடு வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கா, அதனால கொஞ்சம் பால் கட்டாயிருதுன்னு நினைக்கிறேன். அண்ணா அடுத்து ராக்கெட்டு.
சிக்ஸு.
வாவ், அங்கே ஃபீல்டிங் மாதிரி தான் நாராயண அண்ணன் ஓல்டு பிளேயரு. அதான்
இவங்க வந்து சென்னை டீமு, வயசானவங்களா விளையாடுவாங்க கொஞ்சம்.
சிஎஸ்கே. ம் what rocket அண்ணா சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்காரா.
shot அடுத்த சிக்ஸு.
அங்கோட பேட்ஸ்மேன் வந்து சச்சின் சந்தோஷ்.
முப்பத்தொன்னு ரெண்டுக்கு.
சச்சின் பேட் அப்படியே இருக்கு வரட்டேன்.
சச்சின் சந்தோஷ் கிடையாது இப்போதைக்கு, ஃபுல் சால் சந்தோஷ்.
ம் அடுத்து சக்தி வேலுன்ட்டு ஒரு பவுலர் வராரு.
முப்பத்தொன்னு not out.
இது வந்து புதுசாக இப்போ தான் ட்ரைனிங் ஆகுதாரு.
பதினோரு பாலுக்கு முப்பத்தொன்னு.
அவர் பாப்பமா எப்படி போடுறாருன்ட்டு.
சக்திவேல் ஸ்பீடு போலரு, வைக்காடு மட்டும் தான் விளையாட தெரியும்.
ஃபாஸ்ட், ஆமாம் ஃபாஸ்ட் பவுலரு. இவர் வந்து என்னை பற்றிலாம் சொல்லி ஆம்பளை அப்படி ஸ்பீடாக ஸ்பீடாக போடுதாரா. ஃபோர் தான் நினைக்கேன்.
பேட்ஸ்மேனா சிங்கிள்
சிங்கிள். ம் பந்து வர முடியா?
தேடுற மாதிரி செஞ்சாலும் ஓட மாட்டாங்க.
ஏ ஒத்த கட்டி இப்படியா வரேன்.
பிடிக்கல.
இதே கட்டு போடுதான் பார்த்தீங்களா?
வாய்ட்
கட்டு போட்டுலாம் பார்க்கறேன்னா ஒய்டாயிருது. என்ன செய்ய?
Wide extra.
அந்த மாதிரி ஆறு மணி போடட்டுமா?
ம் ஷாட்
வா ஷார்ட் ஃபோரா சிக்ஸா?
டூ டூ ராம் வந்துரு.
டூ தான் நினைக்கிறேன்.
ஓடிடு ஓடிடு.
ஏய் இங்கே டூ விழுக்காரு. அண்ணா எரிஞ்சிட்டாரு.
டூ ஆட்டாங்க.
டூ ஓடிட்டாங்களா?
முப்பத்தஞ்சு.
வா ஏ அண்ணா சிவான விட்டாரா, பவுலர் விட்டுட்டாரா, ஃபோர் போயிட்டு சார்.
யாரா இப்படி ஓடியா ஓடியா. ஃபோர் ஃபோர்.
ஹலோ அண்ணா, அடுத்து ராக்கெட் விடுவார், ராக்கெட் விட முடியல அவரால்.
ஏ மிஸ் பண்ணிட்டாரு ஷாட். பேட்டிங் டூ
பாருங்க, ஃபோர் தான் நினைக்கிறேன். அண்ணா தடுத்துட்டாரு. அண்ணா எங்க கொண்டு வாவ் ஃபோர் ஃபோர் தடுத்துட்டாரா சிவாண்ணா.
ஷாட். இல்ல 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 நாற்பத்தி ரெண்டு
குவாலிட்டி தடுக்கார ஃபுட்பால் பேர் கூட நினைக்கிறேன் அவருக்கு.
நாற்பத்தி இரண்டு.
அடுத்து நம்ம ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வராரு சிவாண்ணன். போன வாரம் அடி ரொம்ப வாங்கிட்டு இப்போ கரெக்டாக கட்டுப்படுத்துவார் நினைக்கிறேன்.
ஐயோ
லைவ் பண்ணலாம்ண்ணா பார்க்க மாட்டாங்கண்ணா. அது சும்மா ஐபிஎல் மேட்சின்னு போட்டு விடணும்.
ஏய் ஷாட்டு டூ வந்துரு.
சாட்டு
ராமு ராமு
பாருங்க, சந்தோஷம் எடுக்காரு. இப்போதான் ஒரு பந்து பேருக்கு அவருக்கு. அண்ணா கரெக்டாக த்ரோ பண்ண லைவ் போட போமா.
தெரியல. நாற்பத்தி மூணா ஏழு ஸ்டேட் அடியம்ல எடுத்துக்கலாம்.
வாவ்
அப்பா
ஒரு சிக்ஸு,
டைமிங் கொடுத்தாச்சு அதுதான். ஏன்னா நிக்க வேண்டியதானே, அப்பதான் நின்ன.
சரியான miss, bowled miss. Four four four. ஏ ரெண்டாவது ஃபாஸ்ட் பவுலர் ஃபாஸ்ட் பவுலர் வராரு நம்ம சுரேஷ் அண்ணன். இவரும் பவுலர் நல்லா போடுவார். வாங்க மொதல் பாலே சிக்ஸு. சுரேஷ் அண்ணன் over first ball six. Wow அடுத்த பால் சிக்ஸ் தான் நினைக்கேன். அண்ணா துள்ளுனாரு முடியலை, கேட்சி மிஸ் ஆகிட்டு. டீம் ஃபிஃப்டி பார்த்துக்கிடுங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஐம்பது ரன் அடிச்சிட்டாங்க ஃபஸ்ட் ரவுண்டாக. அறுபத்தேழு ரன் அடித்தா வின்னு. சிங்கிள் தான் நினைக்கிறேன், சின்ன பையன் நினைக்கான், அதனால் கொஞ்சம் சிங்கிள் நிப்பாட்டாங்க. வாவ் ராக்கெட்டை பார்த்துங்க, ரன் அவுட்டு நினைக்கிறேன். அவர் அங்கே எரிஞ்சிட்டாரு, முடிஞ்சது. அட்டி கடத்த சொன்ன பார்த்தீங்களா, நல்லா கடத்தினார் பார்த்தீங்களா. முடிஞ்சது, ஓவர் முடிஞ்சது. அடுத்து அந் நம் இந்த டீமு கேப்டன் பவுலிங் போடுவார். ஓகே கிங்ஸ் மொதல் பாலே திணறதார பேட்ஸ்மேன் சச்சின் சந்தோஷ்.
போ டெட்டு ஒன்லி சிங்கிள் நினைக்கிறேன். வாவ், ஃபோரு. வாவ், ஃபோர் நினைக்கிறேன். அண்ணா சிவனா முன்ன தெளிவாங்க. ஒரே சிங்கிள்
பந்தை பிடிச்சோடனே எரிஞ்சிருக்கேன். இந்த மாதிரி நீ கிரவுண்ட்ல கூட பண்ண முடியாது.
வைடு. லாஸ்ட் பால்னு ஒரு பால் இருக்கு. மேட்ச் முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். மேலே தள்ளி அடிச்சிருக்காரு, கேட்சான்னு தெரியலையே. ஓ, மேட்ச் முடிஞ்சு எழுபத்தெட்டு ரன் அடித்தா வின்னு. அடுத்த மேட்ச் பார்ப்போம்.